நீங்கள் வந்து பத்து நிமிஷம் கண்டென்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டால் அவர்ஸு சேஞ்ச் ஆகாது, இல்லைன்னா ஜீரோக்கு போயிடும். எந்த நேரம் உழைக்கணுங்கிறத சொல்லி தர்றது தான் யூடியூப்பு. நல்ல சூப்பரான வீடியோஸ் போட்டுட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு சீக்கிரத்தில் மானிட்டேஷனை வழிகாட்டிடும். ஒரு ஃபுட்பால் பிளேயரு போட்டு ஒரு கொஞ்ச நேரத்திலேயே மூணு ஷீல்டும் வாங்கிட்டாராம், கோல்டு, சில்வர், பிளாட்டினம். ஏன்னா அவர் உலக அறிஞ்ச ஃபுட்பால் பிளேயர். உடனேயே அவருக்கு எல்லா இதுவும் கிடச்சிடுச்சான். மானிட்டேஷன் கிடச்சி மூணு ஷீல்டும் கிடச்சி. அந்த மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி இருந்தால் எளிதில் அச்சீவ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம நிறைய உழைக்கணும். ஒரு இப்போல்லாம் ஐம்பது சப்ஸ்கிரைபர்லேயே உங்களுக்கு க்ரியேட் போஸ்ட்டு கொடுக்காங்க, லைவ் போடலாம். ஹவர்ஸ் மூவாயிரம்னு குறைச்சிருக்காங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபருங்கிறத ஐநூறுன்னு ஆக்கியிருக்காங்க. இப்போ யூடியூப்பு நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது. முதல்ல வந்து ரொம்ப ஹார்டு. இப்போ ரீமிக்ஸுன்னு சொல்லி ஒரு ஐட்டத்தை சொல்லி நமக்கு அதில் ஒரு ஹெல்ப் பண்ணுது. அதாவது ஒருத்தர் போட்ட வீடியோவை நம்மளும் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு பாதகம் பண்ணாத வழியில். இந்த மாதிரி நிறைய சான்சஸ் கொடுத்து யூடியூப்பு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. யூனிட் உங்களுக்கு யூடியூப்பில் ஒரு மானிட்டேஷன் ஆச்சுன்னா ஏதோ ஒரு செலவுக்கு உங்களுக்கு ஆகும்ல. இன்ன இன்னைக்கு எதிர்காலத்தில் எவ்வளவு செலவாகுது, பண வர வ பணத்துடைய வீக்கம், பண மதிப்பு எல்லாம் ஏற இறங்க செய்து இன்றைக்கி ரெண்டு பேர் போய் வே குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அந்த காலத்தில் பெண்கள் வந்து நடை இறங்க மாட்டாங்க, ஆண்கள் தான் சம்பாதிச்சிட்டு வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி ஆணும் உழைக்க வேண்டியிருக்கு, பொண்ணும் உழைக்க வேண்டியிருக்கு. அப்பவும் பத்த மாட்டேங்குது. ஏன்னா மனிதனுடைய தேவைகள் அதிகரிச்சிட்டு. அதனால இந்த மாதிரி யூடியூபெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டே செய்யலாம். அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பண்ணுற குக்கிங்கு, புது ஐட்டமாக குக்கிங் போட்டிங்கன்னா நேரலை வச்சு அந்த மாதிரி நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு, நான் இது வரைக்கும் பதினாலாயிரம் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனாலும் ஒரு பெர்மனண்ட் ஃபிகரை கொண்டு வர கஷ்டப்பட வேண்டியது. நீங்கள் நேரலை காலை மாலைன்னு போட்டி மக்களை சந்திச்சாதான் உங்கள் முகம் அவங்க முகத்து அவங்களுக்கு மனசில் பதியும், நமக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும்.
ஃபேஸ்புக்கில் ஐயாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் யூடியூப்பை ரீச் பண்ணுறது ஒரு கஷ்டமான விஷயம். நிறைய உழைக்கணும். தினத்துக்கும் நீங்கள் ஒரு பத்து நிமிட வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த கண்டென்ட்டு நல்லதாக இருக்கணும், மக்கள் மனசை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஷார்ட்ஸு போட்டிங்கன்னா தான் சப்ஸ்கிரிப்ஷன் கூடும். பத்து நிமிட வீடியோ போட்டிங்கன்னா தான் ஹவர்ஸ் கூடும். மானிட்டேஷன் ஆகிட்டு எல்லா பக்கமும் நமக்கு பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வீட்டு செலவுக்கு ஒரு கைத்தொகை கிடைக்கும். நம்ம கணவருக்கு நம்ம உதவி செய்யலாம். எது ஒரு செலவுகளையும் தயங்காமல் மீட் பண்ணலாம். இந்த ஜோதிடம் நான் ஒரு பொழுதுபோக்கு போல் பழகினேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க ஜோதிட, என் வீட்டுக்கு அந்த அம்மா வரும், அது வாயை திறந்தாலே ஜோதிடமாக தான் பேசும். அதில் நான் பழகிட்டேன். அதோட நான் ஆயில்ய நட்சத்திரம் கேட்டு புதன் திசை பிறந்தது வந்து புதன் திசை. இந்த புதன் சம்மந்தப்பட்டிருந்தாலே அவங்க வந்து நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. புதன் திசை, கன்னி ராசி, மிதுன ராசி இதெல்லாம் இருந்தால் அவங்களுக்கு புத்தி கூடுதல். கேட்டை, ஆயில்யம், ரேவதி நட்சத்திரக்காரங்க புத்தி கூடுதலாக இருப்பாங்க.